ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 10/2/2025. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 528 நாள் ஆகுது. 528வது நாளோட என்னுடைய ஒரு நாள் இன்கம் பார்த்தீங்கன்னா 346 kait coin. இந்திய மதிப்பில் எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 934 ரூபாய் என்னுடைய ஒரு நாள் இன்கம். ஸோ நல்ல ஒரு கிரிப்டோவில் ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளான் தேவை. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, இத்தனை நாளாக ஸ்டாக்கிங் இன்கம் ஜென்யூனாக கொடுத்த ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தால் நீங்களே யோசிச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் கொடுக்கக்கூடிய கிரிப்டோவில் ஜென்யூனான ஸ்டாக்கிங் பிளான் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். நல்லா முக்கியமான விஷயம், ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். வெறும் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும் கிடையாது. அந்த ப்ராஜெக்ட் லைவாக இருக்கா, எத்தனை ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது, எத்தனை ப்ராஜெக்ட் வெயிட்டிங்கில் இருக்குது, அந்த ப்ராஜெக்ட் எல்லாம் சாமானிய மக்கள்லாம் பயன்படுத்த முடியுமா? ஸோ இதெல்லாம் யோசித்து பார்த்து தான் நான் இந்த ஸ்டாக்கிங் பிளானே சூஸ் பண்ணேன். ஸோ ப்ராஜெக்ட்னு சொல்லி நிறைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இருக்குது. பட் எனக்கு வந்து நான் இந்த ப்ராஜெக்டோட ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் உள்ளே ஜாயின் பண்ணேன். ஸோ நான் சூஸ் பண்ண மாதிரியே என்னுடைய இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இந்த அளவுக்கு ஒரு ஜென்யூனாக ஒரு கொடுக்குற ஒரு கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா கைராவோட இந்த kait coin staking platform தான். நல்ல ஒரு இன்கம் கொடுக்கக்கூடிய ஒரு business opportunity. Monthly 3% to 4.5% அவ்வளோதான். நீங்கள் எந்த பிளான் ரெகுலராக ஃபிக்ஸடாக சூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு 3% to 4.5% உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். ஸோ நீங்கள் இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். எவ்வளோ சார் மினிமம் வித்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா 500 kait coin ROS இன்கம்மாக, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம்மாக நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் 500 காயின் வந்தாலே நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ரெஃபரல் இன்கம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. இதனுடைய PDF file எனக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். என்னுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp number. Just send kait coin details நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு PDF file, project details எல்லாமே உங்களுக்கு WhatsAppல் நான் அனுப்பிச்சி விட்றேன். ஸோ என்னுடைய இன்றைய ஒரு நாள் இன்கம் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். அந்த 1.75 லட்சம் காயினுக்கு ஒரு நாளைக்கு 0.131%, அதாவது மந்த்லி 4% ஸ்கீமில் நான் உள்ளே வந்துக்கிறேன். ஸோ அப்போ பர் டேவுக்கு பார்த்தீங்கன்னா 0.131%. அப்போ ஒரு நாளைக்கு 226 kait coin. Level 1ல் ஒரு எனக்கு 80 kait coin கிடச்சிக்குது. லெவல் 2ல் ஒரு 40 kait coin கிடச்சிக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 346 kait coin இன்ட்டு இன்றைக்கி ஒரு காயினோட ப்ரைஸ் 2 ரூபா 70 பைசா. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாயில் ஐசிஓவில் வந்த காயின் இன்றைக்கி 2 ரூபா 2 ரூபா 70 பைசாவில் இருக்குன்னா இதனுடைய க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துங்க. ஸோ இது ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதால தான் இந்த ஒரு க்ரோத் எப்பயுமே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகினே தான் போகும். ஸோ இந்த லோ ப்ரைஸை இப்போ நீங்கள் விட்டுறாதீங்க. மினிமம் 3000 காயின்னாச்சும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். கிரிப்டோ தான் அடுத்த இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா, ஸோ கிரிப்டோவை அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ள ஒரு காலம். ஸோ பிளாக் செயின் டெக்னாலஜி தான் அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனே ரன் பண்ண போகுது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்தமாரி இருக்கக்கூடிய ஃப்யூச்சர் கான்செப்டில் ஒரு 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ இந்த மெச்சூரிட்டி டைம் நீங்கள் எத்தனை வருஷம், 2 இயர்ஸா, 3 இயர்ஸா, 4 இயர்ஸா, எந்த டைமில் நீங்கள் ஸ்டாக்கிங், அந்த எந்த பிளான் நீங்கள் சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த டைம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வரும். மந்த்லி மந்த்லி வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஃபிக்ஸட் பிளானில் போட்டிங்கன்னா மந்த்லி மந்த்லி ஸ்டாக்கிங் இன்கம் வரும். இயர்லி ஒன்ஸ் ஒரு டைம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ரெகுலரில் போட்டிங்கன்னா டெய்லி வரும், மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மெச்சூரிட்டி டைம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய கேபிட்டல் காயினும் உங்களுடைய மெயின் வாலெட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு தேவைன்னா வித்ட்ரா பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் திரும்பவும் ஸ்டாக்கிங் இன்கம் தேவைன்னா ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ இந்த kait coin பார்த்தீங்கன்னா coin marketcap இல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency. Own crypto exchange வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான DEX trade exchange, FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ எல்லாத்த விட முக்கியமான விஷயம், own block chain, Kaira block chain, own black செயினில் ரன் ஆகிற ஒரு EVM based crypto currency தான் நம்மளுடைய kait coin. So இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா own block chain, own crypto exchange வச்சுருக்கிற, ஸோ நம்ம இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா நம்பர் 2 பிளேஸில் kait coin இருக்குது. ஸோ யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி என்ன சார் கேட்டிங்கன்னா, நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, விபின்ற இவங்களுடைய ப்ராஜெக்ட் லைவாக ப்ளே ஸ்டோரில் இருந்துச்சு. அது உள்ளே போயிட்டு என்னுடைய அப்ளைனரை நான் மொபைல் ரீசார்ஜ் பண்ண சொல்லி கேட்டேன், EB bill கட்ட சொல்லி கேட்டேன். ஸோ ஒரு கிரிப்டோ கரன்சியை வச்சு இபி பில் வித்தின் எ செகண்டில் பே பண்ண முடியும் அப்படின்னா அதை ப்ரூஃப் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் தான் நான் இது உள்ளே என்ட்ரானேன். ஸோ இன்றைக்கி வரைக்கும் 528 நாள் வரைக்கும் இந்த கைட் காயினை பயன்படுத்தி தான் நான் mobile recharge, EB bill, gas bill எல்லாமே பே பண்ணுறேன். ஸோ அந்தளவுக்கு ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். So அதுமாரி ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் விபிஎன்ற project, Kairaa block chain academy, இதில் வந்து நீங்கள் பிளாக் செயின் சம்மந்தமாக கோர்ஸ் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். சோலார் என்எஃப்டி பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட். ஸோ நம்ம சூரிய ஒளி மூலிமா பவர் ஜென்ரேஷன் பண்ணி அதன் மூலிமா வரக்கூடிய ரெவென்யூவில் நம்மளுக்கு யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டி வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அந்த ப்ராஃபிட் ஷேர் செய்யப்படும். வேர்ல்டுலேயே விர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலாக ஃபிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ண ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் என்எஃப்டி ப்ராஜெக்ட் தான். ஸோ அடுத்தது பிக்னோ, ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணி காமிச்சதும் பிக்னோ தான். இதுவும் லைவாக தான் இருக்குது. ஸோ இந்தமாரி பார்த்திங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே கைட் காயினை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஸோ கைட் காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே. இபி பில் கட்டணுமா கைட் காயின் தேவை, மொபைல் ரீசார்ஜ் பண்ணணுமா கைட் காயின் தேவை, உங்களுக்கு ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணணுமா kait Coin தேவை. ஸோ அப்போ அந்த கைட் காயினோட டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்காக இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே சாமானிய மக்கள் எல்லாரும் பயன்படுத்துகிற மாரி இருக்கணும். ஸோ இருக்கும். அதனால தான் என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1 ரூபாயில் லான்ச் செய்யப்பட்டு இன்றைக்கி 2 ரூபாய் 70 பைசாவில் இருக்குது. கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி தான் போகும். ஓகேங்களா? ஸோ ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மோட சைனப் லிங்க் நான் கீழே கொடுத்துக்கிறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைனப் பண்ணுற ஃபார்ம் ஒன்று வரும். ஸோ இந்த சைனப் ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password, password repeat பாஸ்வேர்டுன்ற ரெண்டு பாக்ஸ்லுமே caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்து வர மாதிரி போட்டுங்க. மினிமம் 8 லெட்டர்ஸுக்கு மேலே போட்டுங்க. டைரியில் எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. அடுத்தது இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்டுங்க. அதில் kait staking app, KAIT kait staking ஆப்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா நம்ம கம்பெனி லோகோ உள்ள ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்தது KYC verify பண்ணணும். அது எப்படின்றது நான் Step 1 Step 2ன்னு சொல்லி ரெண்டு வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸ்டெப் 1ல் எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி KYC complete பண்ணுறது, ஸ்டெப் 2ல் எக்ஸ்சேஞ்சில் எப்படி காயினை வாங்கி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறது, இந்த ரெண்டு வீடியோவும் கீழே கொடுக்குறேன். என்னுடைய ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டோட லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ தெளிவாக பாருங்கள். இது எல்லாமே பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் டவுட்ஸ் இருக்குன்னா என்னுடைய நம்பர் 9025465375 இதான் என்னுடைய WhatsApp நம்பர். ஓகேங்களா? எந்த டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. பட் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ராஜெக்ட் பேஸ்டு ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் ஒரு காயினோட ப்ரைஸ் 2 ரூபாய் 70 பைசா இருக்கும்போதே உள்ளே வந்துடுங்க. ப்ரைஸ் ஏற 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 நம்மளுடைய அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்டாக்கிங் பண்ணக்கூடிய அமௌண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வாய்ப்பு இந்த டைமில் இந்த ப்ரைஸில் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் பார்க்குறீங்கன்னா யூஸ் பண்ணிக்கிங்க. அதில் மட்டும் இல்லாமல் நான் என்னுடைய பர்சனல் ஆஃபரை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ 8% நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணக்கூடிய காயினுக்கு உண்டான என்னோட கிடைக்கக்கூடிய டைரக்ட் ரெஃபல் இன்கம் 8% நான் உங்களுக்கு அப்படியே தரேன். ஸோ 8% அமௌண்ட்டு உங்களுக்கு சேவ் ஆகும். இதையும் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இது என்றைக்கு வேணாலும் நான் ஸ்டாப் பண்ணுவேன். இது என்னுடைய தனிப்பட்ட ஆஃபர் இது, ஓகேங்களா? Okay friends, thank you.